ஓம் கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே துணை. ஸோ நாம் இப்போ பார்க்குறது சித்திரை 1, 2, 3, 4 பாத நட்சத்திரங்களுக்கான திருமண கொடுப்பனை, அதாவது வரன். ஸோ கணவன் மனைவியுடைய ஜாதகம் எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நட்சத்திரங்கள் சொல்லும்போது கார்த்திகை, பூரம், ரேவதி மூலம், அனுஷம், ஆயில்யம், பூரட்டாதி, அஸ்வினி, அனுஷம், ஆயில்யம், பூரட்டாதி. மொத்தம் இந்த 8 நட்சத்திரங்கள் நேரடியாகவோ அல்லது லக்ன புள்ளி நட்சத்திரங்களாகவோ அமையும். மேலும் லக்னத்தில் சனி இருக்கும். மீன லக்னமாக இருக்கலாம், இல்லது கும்ப லக்னமாக இருக்கலாம். லக்னத்தில் கேது இருக்கலாம். லக்னாதிபதி மீனத்தில் இருக்கும். அதே மாதிரி லக்னாதிபதி குருவில் இருக்கும். இப்போ லக்னாதிபதியோட சனி சேர்ந்து இருக்கலாம், லக்னாதிபதியோட கேது சேர்ந்து இருக்கலாம். அதே மாதிரி பாவத்தொடர்பு சொல்லும்போது 1, 11ஆம் பாவம் கனெக்ஷன் ஆகிருக்கும். அதே மாதிரி 1, 12ஆம் பாவ தொடர்பு பெற்றிருக்கும். இவ்வாறு இருக்கக்கூடிய கணவன் அல்லது மனைவி ஜாதகம் அமையும். நன்றி. ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிடம், கோயம்புத்தூர்.